Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கொத்து ரொட்டி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆறு சப்பாத்தி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சப்பாத்திக்கு பதிலாக நீங்கள் பரோட்டா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொத்து ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா நான் மட்டன் கீமா குழம்பு தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மட்டன் கீமா குழம்பு ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் லாங் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கொத்து ரொட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான்வெஜ் கிரேவி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மட்டன் கீமா வந்து கீமா கிரேவி வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம கொத்து ரொட்டி எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். கொத்து ரொட்டி வந்து நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் வந்து நான் போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வணக்க தேவையில்லை. லைட்டாக வெங்காயத்தோட மணம் மாறினாவே போதும். வெங்காயத்தோட மணம் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வணக்கிக்கோங்க. நீங்கள் இது பா இந்த கொத்து ரொட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வடச்சட்டியிலே தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. உங்ககிட்ட தோசைக்கல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வடச்சட்டியில தான் நான் இன்றைக்கி வந்து நான் பண்ணுறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி வந்து நம்ம போட்டுக்கலாம். சப்பாத்தி வந்து நம்ம பிணையிறப்போ நம்ம வந்து உப்பு போட்டு தான் நம்ம வந்து பிணைஞ்சிருப்போம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நான் வந்து உப்பு எதுவுமே நான் வந்து சேர்த்துக்கல. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் கீமா கிரேவி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லே வச்சுக்கோங்க.
முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து தூவிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி கருவேப்பிலை ரெண்டுமே போட்டுக்கலாம். மல்லி கருவேப்பிலை மிளகாத்தூள்லாம் தூவிட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான கொத்து ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் கொத்து ரொட்டி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே வந்து சப்பாத்தியில் வந்து ஒரே போல் டிஷ் வந்து செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிஷ் வந்து செய்யுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொத்து ரொட்டி வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். கொத்து ரொட்டி பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். சப்பாத்தி வந்து உங்கள் வீட்டில் மிச்சமாயிருச்சு அப்படின்னா இந்த ஈஸியான ஒரு கொத்து ரொட்டி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சிடலாம். நான்வெஜ் எல்லாம் விரும்பி சாப்பிட்றவங்க இந்த மாதிரி வந்து ஒரு டைம் வந்து உங்கள் வீட்டில் வந்து கொத்து ரொட்டி வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லாத்துக்குமே சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. போல் கொத்து ரொட்டியை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.